ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா வளர்பிறை பஞ்சமி ஃபோர்டீன்த் அன்னைக்கு வருது. வர பதினாலாம் தேதி வருது. பதிமூன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், நான் அந்த அப்டேட் போடுற டைம் மட்டும்தான் நான் அந்த செல் நம்பர் வந்து நான் பார்ப்பேன். அதர்வைஸ் மற்ற நாட்களில் இடைப்பட்ட நாட்களை நான் பார்க்க மாட்டேன். நீங்கள் இதற்கு நடுவில் ஏதாவது மெசேஜ் அனுப்பியிருந்தீங்கன்னா இனிதான் நான் ஒன்று ஒன்றா வந்து பார்ப்பேங்க, சரிங்களா? ஏன்னா சில பேர் வந்து ரிப்ளை வரல அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேண்டாம். இனி வந்து நான் பார்ப்பேன். நான் நீங்கள் நவமூலிகைக்கு அனுப்புகிறவங்களாக இருந்தாலும் பதிமூணாம் தேதி ராத்திரி ஏழு மணிக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கிளியராக தெரியும், இது என்ன என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறது. புதுசாக வரவங்களுக்கு தான் இதை பற்றி தெரியாது. ஸோ புதுசாக வரவங்க இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பழைய வீடியோக்கள் ஆல்ரெடி நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். பல பேரோட அனுபவங்கள் இதில் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியாங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இதுலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. அப்படி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னு புரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? அதே போல் வர சிவராத்திரி எட்டாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி, கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த சிவராத்திரி ரொம்ப சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி பல குறிப்புகள்லாம் சொல்லியிருக்காங்க. சிவராத்திரி, பிரதோஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வருது. ஒரு சிஸ்டர் வந்து நேற்று நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு சிஸ்டர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு வேல்யூவான ஒரு இன்ஃபர்மேஷன். சிஸ்டர் தயவு செஞ்சு எல்லாத்தையும் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்மளோட இந்த மிராக்கல் டைம் பார்த்துட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. வராகமூர்த்தி சித்தரையா அவரோட ஃபோட்டோ வந்து காமிங்க சிஸ்டர் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. பல வீடியோக்களை நம்ம அதை கொடுத்துருக்கோம், சரிங்களா? நீங்கள் தெரியாதவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பிக்சர் பார்க்குறீங்களா, இவங்க தான் அவங்க. மனசார நினச்சி நீங்கள் வீட்டில் இருந்தே அவங்கள கும்பிடலாம், சரிங்களா? பல பேர்த்துக்கு ஜோதி வடிவலையாகட்டும் பல இடத்துல வந்துட்டு அவரோட காட்சிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது வேண்டனாலும் வராகமூர்த்தி குருவே சரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிட்டாலே, அவரை நினச்சி வேண்டிட்டாலே பல விஷயங்கள் வந்து நடக்கும், சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்மளோட சகோதரி வீட்டில் எப்படி அன்னையோட உருவம் காமிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போது பாருங்கள், இது ஒரு சாதாரண அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கோட அந்த திரியில தான் வந்துட்டு வராகி அன்னையோட ரெண்டு கண்ணு மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த சிஸ்டர் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு நார்மலான ஒரு இமேஜாக இருக்கும். இது கொஞ்சம் கூட நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த இரண்டு கண்கள் அப்படியே நம்மளோட கண்கள் மாதிரியே திறந்திருக்கிறது அப்படியே தெரிஞ்சிருக்குங்க. இதில் இது இன்னும் கொஞ்சம் கூட நான் ஜூம் பண்ணியிருக்கேன். இதை விட பெருசாக கூட கொஞ்சம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த வாய்ப்பகுதி வந்து சிவப்பாக தெரியுது. அதற்கு மேலே தான் ரெண்டு கண்கள், அதுவும் நம்மளோட கண்கள் மாதிரியே இது இருக்குது. அதுதான் பார்க்குறக்கு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கும் இந்த கண்கள் தெரியுதா அப்படிங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், சரிங்களா? ஸ்கந்த மாதா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்கல்ல, இந்த பெயர் தான். இந்த ஸ்கந்த மாதா அப்படிங்கிறக்கு மீனிங் என்னங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது முருகனின் தாயார், கந்தனின் தாயை தான் வந்து ஸ்கந்த மாதா, கந்தனின் தாயை தான் அப்படி வந்து சொல்கிறது, சரிங்களா? இந்த முருகனின் தாயாகிய பார்வதி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பிரம்மச்சரிய விரதம் எடுத்து சிவபெருமானை மணக்கிறதுக்காக வேண்டி ஒரு இடத்துல தவம் புரிஞ்சிருக்காங்க. தவம் புரிஞ்சு சிவனையே மணந்து முருகனை ஈன்றெடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாறு வந்து இருக்குங்க. இந்த கோவில் வந்துட்டு நேற்று அந்த சிஸ்டர் சொன்னதுங்கன்னா, மகாராஷ்டிரால அந்த கோவிலுக்கு பேரே வந்து மாசி துர்க்கை அம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. மாசி துர்க்கானா ஏன்னா மாசி மாசத்துல வர பிரதோஷத்துல மட்டுமே அங்கே சிறப்பான வழிபாடுகள் வந்து பண்ணுவாங்களாம். நிறைய பேர்த்துக்கு இந்த துர்க்கை அம்மன் வந்து குலதெய்வமாக வந்து இருக்காங்க. பட் பல பேர்னால அது ரொம்ப இன்டீரியராக ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து அந்த கோவில் இருக்குது. பல பேர்னால அங்கே போய் வழிபாடு பண்ணுறக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அங்கே அமையறதில்ல. பெரிய வனப்பகுதி அது. அதனால் வந்து அங்கே பல பேர்னால வர முடியாத காரணத்தினால வீட்டில் இருந்தே வருஷத்துக்கு ஒருக்க அந்த மாசி சிவராத்திரியில் வர அந்த மாசி துர்க்கைக்கு வழிபாடு வந்து பண்ணுவாங்களாம். அன்ன தன்னைக்கு வந்து வர முடியாதவங்க கூட, அந்த கோவிலுக்கு வர முடியாதவங்க கூட இருந்த இடத்துல இருந்தே இந்த துர்க்கையை வந்து நம்ம வழிபாடு பண்ணி கேட்கும் போது இந்த கல்யாணம் ஆகாதவங்க, ஏன்னா இங்கே வந்து பார்வதி தேவி வந்து பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டு சிவனை நினச்சி வழிபாடு பண்ணி சிவனை மணந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கனால இந்த இந்த துர்க்கையை நினச்சி இந்த அம்மனை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணும்போது இந்த நீண்ட நாளாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, பல நாள் பிரச்சனை தீராதவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாசி துர்க்கையை வரப்போகிற சிவராத்திரி அன்னைக்கு ஒரே ஒரு நாள் நீங்கள் உங்கள் வீட்டில இருந்து வழிபட்டா போதும். வருஷத்துல ஒரு வாட்டி அங்கே ரொம்ப சிறப்பான நாளாக இந்த நாள் அந்த சிவராத்திரி வந்து கருதப்படுது. அதனால நீங்களும் இந்த வரப்போகிற எட்டாம் தேதி சிவராத்திரி அன்னைக்கு காலையில் அல்லது மாலையில் ஏதாவது ஒரு நேரம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலையில் நேரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு தீபம் வைக்கணும். ஈவினிங்காக இருந்துச்சுன்னா ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் ஒரு தீபம். அந்த தீபம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து கருப்பு எள்ளு, வெள்ளை கலர் எள்ளு இருக்குது. அது வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, சீசேம்னு சொல்லுவாங்க இது. ஸோ இந்த வெள்ளை எள்ளு வந்து நம்ம பயன்படுத்த வேண்டாம். கருப்பு கலர் எள்ளு வாங்கி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு சில்வர் பிளேட்டோ இல்லை பித்தளை பிளேட்டோ ஏதாவது ஒரு பிளேட்டில் இந்த கருப்பு எள்ளை வந்து நிறச்சி வச்சுக்கோங்க. பவுலில் கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு நம்ம வச்சு வழிபாடு பண்ணணும். நார்மலான வெள்ளத்திரியே போட்டு அந்த அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. நிறைய பேர்த்துக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் வந்து நம்ம போட்டிருப்போம். ஆனால் தேங்காய் எண்ணெய் தீபம் எதுக்கு போடுறாங்கன்னா தீர்க்க முடியாத கஷ்டங்களை தீர்க்கறதுக்காக தான் அந்த தேங்காய் எண்ணெய் தீபம் வந்து போடுறது. அதாவது நாள்பட்ட அந்த நோய்களுக்கு, கடன் பிரச்சனைக்கு, எதெல்லாம் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக நம்ம கருதுறோமோ அப்போ வந்துட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் நம்ம பயன்படுத்தி போடும்போது அந்த விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமே ஒரு சரியாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போது அந்த கருப்பு எள்ளை வச்சு அதற்கு மேலே அந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஒரே ஒரு விளக்கு நீங்கள் வச்சா கூட போதும். வீட்டில் ஏற்கனவே இருக்க விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம அந்த மாசி துர்க்கையை நினச்சி நம்ம வைக்கணும். ஸ்கந்த மாதா அவங்கள நினச்சி இந்த தீபத்தை வந்து நம்ம வைக்கணுங்க. சிஸ்டர் சொன்னது என்னன்னா, சிஸ்டர் மனசார அவங்கள நினச்சி வீட்டில் தீபம் வச்சாலே அந்த வருஷம் முடியறக்குள்ள அவங்க எதற்காக வேண்டி அந்த வழிபாடு செஞ்சாங்களோ அதற்கு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சிரும் சிஸ்டர். இது பல பேரும் எங்கள் ஊரில் வந்து ரொம்ப சிறப்பாக இதை பண்ணுற ஒரு விஷயம். நிறைய பேர்னால இந்த கோவில் ரொம்ப இன்டீரியராக இருக்குது, ஒரு பயங்கரமான ஃபாரஸ்டாமாங்க. அதுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம்லாம் ஒரு வண்டி கூட ஃபெசிலிட்டி இல்லையா, பஸ் ஃபெசிலிட்டி கூட அங்கே இருக்காதாம். அப்படி இருந்தும் அந்த சிவராத்திரி அன்னைக்கு மாசி மாதம் வர அந்த சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் வருவாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு. மாசி மாதம் சிவராத்திரி அல்லது பிரதோஷம், இதில் வந்து ஏதோ ஒரு நாள் அங்கே கண்டிப்பாக அதை செய்வாங்களாம். அப்போ எங்கே இருந்தாலும் வண்டி பிடிச்சாச்சும் வந்துருவாங்க சிஸ்டர், அவ்வளோ சிறப்பாக பண்ணுவாங்க. ஸோ வர முடியாதவங்க வீட்டிலேருந்து கூட கும்பிடலாம், யார் வேணாலும் கும்பிடலாம். நம்மளோட சிஸ்டர்ஸ் பல பேர் பல பிரச்சனையில் இருக்காங்க, இது நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர் ப்ளீஸ், ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டாங்க. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks நம்ம சொல்லிக்கலாம், நீங்களும் அவங்களுக்கு thanks சொல்லுங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை அந்த எள்ளு மேலே வச்சு நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு காலையில் அல்லது மாலையில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிவராத்திரி அன்னைக்கு காலையில் நீங்கள் தீபம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலைல எந்திரிச்சோன்னா நீங்கள் வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஆறு டு ஏழு இல்லை ஏழு டு எட்டு எந்த டைமாக இருந்தாலும் சரி காலைல எந்திரிச்சோன்னா நீங்கள் தீபம் வைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஈவினிங்காக இருந்துச்சுன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த தீபம் வைக்கலாம். ஸோ ஒன்றா காலையில் அல்லது ஈவினிங் ஏதாவது ஒரு நேரமாச்சும் இந்த வழிபாடு வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். பீரியட்ஸ் ஆகிட்டீங்க இல்லை என்னால் பண்ண முடியாத சுச்சுவேஷனாக இருந்தாலும் ஜென்ஸ் கூட இதை பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தராச்சும் இந்த வழிபாடு வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பிக்கையோடு இதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இந்த மாதிரி அந்த தீபம் ஒரு பத்து நிமிஷம் கூட நீங்கள் வச்சா போதும். பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வச்சா கூட போதுமானது. என்ன வேண்டுதலோ அதை மனசார நினச்சது வைங்க. உங்களுக்கு அடுத்த வருஷம் மாசி மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. மனசார நம்ம இருந்த இடத்துலேருந்து நம்பிக்கையோடு வேண்டும் போது எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் ஒரு விடை கிடைக்குங்க. அதனால இந்த தீபத்தை கண்டிப்பாக வைங்க. இப்போது நம்ம பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த எள்ளை என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட் வரும். இந்த எள்ளை வந்து மறுபடியும் நீங்கள் ஃபுட்டுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கவங்க மட்டும் அதை யூஸ் பண்ணணும், வெளியாட்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது வழிபாடு செஞ்சதை, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதே மாதிரி அந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை தேங்காய் எண்ணெய் வந்து வேறு ஏதாவது விளக்கில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க ப்ரொசீஜர். ஸோ இது கூடவே வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் போது நூற்றி குங்குமம் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அந்த அன்னையோட மந்திரம் கொடுத்துருக்காங்க, ஸ்ரீ ஸ்ரீ கந் ஸ்கந்தமாதா நமோ நம. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி கூட இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்மளோட சகோதரிகள் ஒரு ஒருத்தங்களும் பல பேர் நன்மைகளுக்காக சொல்கிற பல விஷயங்களையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். I think இது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.